மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. மௌனமே என் வழி. தேக நினைவு கரையும் போது பாபா நினைவே சுடரொளி. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. சாந்தி என் நிலை, நான் ஆத்மா என்ற உண்மையிலே விழிக்கிறது என் காலை. பழைய நினைவுகள் பனி போல் கரையுது, சுமந்த பாரங்கள் இன்றோ விலகுது. எதிர்பார்ப்பும் ஆசையும் அமைதியில் உறங்குது. ஒரே ஒரு நினைவு உள்ளத்தை நிரப்புது. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. மௌனமே என் வழி. தேக நினைவு கரையும் போது பாபா நினைவே சுடரொளி.
ஓம் சாந்தி. பர்ஷி பைஷி செல்லி ஒரு சிறந்த கவிஞர். அவருடைய ஒரு அழகான கவிதை நம்ம பார்க்கலாம். ஒரு பழங்கால நிலத்திலிருந்து வந்த ஒரு பயணியை நான் சந்தித்தேன். அவர் கூறினார், பாலைவனத்தில் இரண்டு பெரிய மற்றும் தண்டு இல்லாத கல்கால்கள் நிற்கின்றன. அவற்றின் அருகில் மணலில் பாதி மூழ்கி ஒரு சிதைந்த முகம் கிடக்கிறது. அதன் முகம் சுளிக்கிறது. மேலும் சுருக்கமான உதடும் குளிர் கட்டளையின் ஏளனமும் அதன் சிற்பி என்று சொல்லுங்கள். அந்த உணர்ச்சிகள் இன்னும் உயிர் பிழைத்தவை. இந்த உயிரற்ற விஷயங்களில் முத்திரை குத்தப்பட்டன. அவற்றை கேலி செய்த கை மற்றும் உணவளித்த இதயம். மேலும் பீடத்தில் இந்த வார்த்தைகள் தோன்றும். என் பெயர் ஓசிமாண்டியாஸ், ராஜாக்களின் ராஜா, வலிமை மிக்கவர்களே, என் செயல்களை பாருங்கள், விரக்தியடைந்தவர்களே. அருகில் எதுவும் இல்லை. அந்த மகத்தான இடிபாடுகளின் சிதைவை சுற்றி எல்லையற்ற மற்றும் வெறுமையான, தனிமையான மற்றும் சமமான மணல் வெகு தொலைவில் நீண்டுள்ளது.
ஷெல்லின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான கவிஞர் அவருடைய இந்த கவிதையில ஓசிமாண்டியாஸ் அப்படிங்கிறவரை பத்தி எழுதியிருக்காரு. அந்த ஓசிமாண்டியாஸ் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன். மக்களை எல்லாம் துன்புறுத்தி அவ்வளோ அகங்காரத்தோட இரக்கமே இல்லாம மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஒரு ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தாரு. அந்த எகிப்து நாட்டுல இந்த ஓசிமாண்டியஸ்க்காக ஒரு சிலை இருக்கு. அந்த சிலை என்னன்னா எல்லாமே சிதஞ்சிருக்கும் அவருடைய சிலைகள். அதுல ரொம்ப ஸ்பெஷலானது அவருடைய கால்களும் மண்டையோடும் தான். ரெண்டே ரெண்டு கால்கள் பாதியா சிதைந்து போயிருக்கும். அவருடைய மண்டையோடு பாதி மணல்ல புதைஞ்சு அந்த மண்டையோட பார்க்கும் போதே வந்து அவர் நிறைய உணர்ச்சி உணர்வுகள் அவர் மூஞ்சியில தெரியும். அதாவது ரொம்ப அகங்காரத்தோட அவர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து காட்டுற வகையில ரொம்ப அழகா அந்த சிற்பி வந்து வடிவமைச்சிருப்பாரு. ஸோ இதுதான் ஷெல்லி அவருடைய போயம்ல ஒரு பயணி சொல்றதா வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அகங்காரத்தோட யாரு வாழ்றாங்களோ யாரு வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய அந்த ராஜ்யம் அரசாங்கம் எதுவுமே இல்லாம போயிடுச்சு. காலம் எல்லாத்தையுமே மறைச்சிருச்சு. இன்னைக்கு நம்ம ஒன்பதாவது நாள் கிளாஸ் பார்க்குறோம். நம்மளுடைய chapter topic unlearning the ego certainties. அதாவது நம்ம அகங்காரத்தினுடைய உறுதித்தன்மையை அவிழ்க்கிறது. நம்ம மனசு பயன்படுத்தக்கூடிய அந்த தவறான பாதுகாப்பு, நம்மளுடைய தவறான அடையாள உணர்வு, இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு விட்டுடணும். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிளாஸ். நம்ம எதையும் புதுசாக கற்றுக்கிறதுக்காக வரல. ஏன்னா நம்ம எதையும் கற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டோமோ அது எல்லாத்தையுமே நம்ம விட போகிறோம். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம அகங்காரத்தோட ஒருத்தரை பார்த்து இவரை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு என்ன அவரை பற்றி தெரிஞ்சிருக்கோ அது எல்லாமே கடந்து முடிந்தவை. ஆனால் இப்போ அவர் இருக்கார் இல்லையா, எப்படி இருக்காரு? நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது குறுகிய மனப்பான்மையோட குறுகிய பார்வையோட பார்க்குறோம். அதனால யாரை பற்றியுமே நம்ம சரியா தெரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த உலகத்துல சுயசரிதைகள் எழுதுறாங்க இல்லையா, எழுதும் போது என்ன பண்றாங்க, ஏற்கனவே ஏதாவது ஒரு புக்கை வச்சுதான் அந்த சுயசரிதையை எழுதுறாங்க. இல்லைன்னா அந்த வெளிப்புற நிகழ்வுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில என்னென்ன நடந்ததோ அதை வச்சுதான் ஒருத்தங்களுடைய சுயசரிதை எழுதுறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த மனிதருடைய வாழ்க்கை மறைஞ்சு போயிடுது, அந்த மனிதருடைய உண்மையான குணங்கள் மறைஞ்சு போயிடுது, நமக்கு தெரியறதே இல்லை. நமக்கு வெறும் கண்ணோட்டமாக தான் வந்து அதை காமிக்கிறாங்க, அவருடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தது.
ஸோ நம்ம எப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கு, எனக்கு இவரை பற்றி தெரியும், நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறோமோ அந்த இடத்துல அகங்காரம் உருவாகுது. அந்த இடத்துல நம்ம அகங்காரத்தை வெளிப்படுத்துகிறோம். இரண்டாவது விஷயம், என்னோட வாழ்க்கையில நான் புரிஞ்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னாலே லைஃப் லாங் ப்ரொசீஜர், நம்ம வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு செயல்முறை அது. ஸோ இந்த இடத்துல அகங்காரம் வெளிப்படுது. நம்ம வாழ்க்கையில அந்த அகங்காரத்தை வெளிக்காட்டுறோம். ஏன்னா ஒவ்வொரு நொடியும் நமக்கு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், புது கோணங்கள்ல நிறையா விஷயங்கள் நடக்கும். அப்புறம் எப்படி நம்மளால சொல்ல முடியும் நான் வாழ்க்கையில எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன்னு? எப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சுது என்னுடைய வாழ்க்கையில நம்ம சொல்றோமோ அந்த நொடி நம்ம புரிதலுக்கான கதவு மூடப்பட்டுடுது. மூன்றாவது விஷயம், நீங்க ஏதாவது ஒரு நொடியில நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன், எனக்கு எல்லா விஷயங்களும் அனுபவம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்கன்னா அந்த இடத்துல அகங்காரம் உருவாகுது. அப்போ நீங்க எந்த ஒரு விஷயத்த வெளி கொண்டுட்டு வரணும், வெளி காட்டணும்னு நினைக்கிறீங்க மற்றவங்க கிட்டனா, உங்களுடைய அனுபவங்களோ இல்லை உங்க நீங்க ரியலைஸ் பண்ண விஷயத்த நீங்க எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு சொல்லும் போது அந்த இடத்துல அது மூழ்கி போயிடுது. உங்களால அந்த விஷயத்த ரிவீல் பண்ண முடியறது இல்லை. அடுத்த விஷயம், உங்ககிட்ட யாராவது வராங்க, வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, விமர்சனம் கொடுக்குறாங்க, அந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? உங்களை பாதுகாத்துக்கணும், உங்களுடைய தீர்மானத்தை முன் வைக்கணும். இல்லைன்னா நீங்க கோவப்படுறீங்க. அப்போ இது எது வெளிக்காட்டுது? உங்களுடைய எண்ணங்கள் ஸ்மூத்தா இல்லை, உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஈஸியா ஃப்ளோ ஆகலை, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. அப்போ எந்த நொடியில நான் விழிப்புணர்வோட இருக்கேன், நான் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டேன், ஆன்மீகத்துல எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றோமோ, திரும்ப அந்த இடத்துல அகங்காரம் வருது. உங்களை நீங்க எப்போ நான் சரியானவன்னு சொல்றீங்களோ, பாபா கூட என்ன சொல்றாரு, அத ராயல் ஈகோன்னு சொல்றாரு. ஏன்னா அகங்காரத்துக்கு எப்பவுமே உண்மையை விட வெற்றி தான் ரொம்ப முக்கியமானது. அகங்காரத்துக்கு அந்த வெற்றி தான் தேவைப்படுது, உண்மை அந்த இடத்துல மறைஞ்சு போயிடுது. அது எப்போ எப்படி நமக்குள்ள வருது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்க முடியறது இல்லை. ஸோ மூன்று விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அலர்ட், அட்டென்டிவ், விஜிலண்ட். அதாவது கவனமாகவும் இருக்கணும், பாதுகாப்பா எச்சரிக்கையோடவும் நம்ம இருக்கணும். இந்த மூன்று விஷயங்கள் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப அந்த இடத்துல அகங்காரம் அப்படிங்கிறது இருக்காது. எச்சரிக்கையா இருக்கிறது சுதந்திரம் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு. நீங்க எப்போ சுதந்திரமானவங்களா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்க ஒழுக்கத்தினுடைய அந்த பாதையை நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒரு பாண்டேஜ் கிடையாது.
அது சுதந்திரத்திற்கான ஒரு பரிசு, சுதந்திரம் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு, சுதந்திரத்துக்கான முன்னோடி ஒழுக்கம் அப்படிங்கிறது. அதனால இந்த த்ரீ ப்ராக்டிக்கல் மெத்தட்ஸ் இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். நீங்க இந்த விஷயத்த செய்யும் போது உங்க அகங்காரத்தினுடைய அந்த கிரிப் என்ன ஆகும், லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ முதல் விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாமே தெரியும்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு பதிலா ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு வேளை எனக்கு புரிஞ்சிருக்கலாம், மேபி அப்படிங்கிற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப அழகான வார்த்தை. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுன்னு சொல்றதுக்கு பதிலா ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு வேளை எனக்கு தெரியும், இந்த ஒரு வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க அகங்காரத்தினுடைய அந்த கிரிப் வந்து லூஸ் ஆக ஆரம்பிக்கும். எதுவுமே தெரியலன்னு சொல்றதுக்கு இந்த வார்த்தை எவ்வளோ பெட்டர் இல்லையா? இது வந்து அழகான நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு டிவைஸ் மாதிரி இந்த மேபி, ஒரு வேளை அப்படிங்கிற வார்த்தை. உங்ககிட்ட யாராவது கேட்குறாங்க, உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஆ, ஒரு வேளை எனக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த இடத்த தெரியுமா? ஆ, எனக்கு ஒரு வேளை இந்த இடத்த தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி அந்த வார்த்தையை யூஸ் பண்ண பழகிக்கோங்க. இரண்டாவது விஷயம், தப்பு செய்யற நேரங்களில் கூட உங்களுக்கு நீங்களே அன்பு காட்டுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளில் ஒரு தடவையாவது நீங்கள் ஏதாவது தப்பு செய்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நீங்களே அன்பு காட்டுங்க. அப்போ என்னாகும், அந்த ஈகோ அந்த இடத்துல லூஸ் ஆக ஆரம்பிக்கும். மூன்றாவது விஷயம், நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய எல்லா வெளிப்புற ஐடென்டிட்டிஸை நீங்கள் விட்டுடுங்க. நான் லாயர், நான் டீச்சர், நான் டாக்டர், நான் ப்ரொஃபஸர், நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், இதை நீங்கள் மறந்துட்டு இதை ட்ராப் அவுட் பண்ணிட்டு தூங்க போங்க. ஏன்னா அகங்காரம் பலவிதமான வழிகளில் வந்து ஊடுருவும். எடுத்துக்காட்டுக்கு spiritual ego, professional ego, knowledge ego, purity ego. அகங்காரம் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில், அறிவில், நம்ம வேலை, தொழில், தூய்மை, நிறையா விஷயங்கள் அகங்காரம் வந்து ஊடுருவும். ஆனால் அது எப்படி எப்போ ஊடுருவும்னே நமக்கு தெரியாது. இப்போ நான் சொல்லக்கூடிய கதை ப்ராஃபெட் முகமதோட இது. அவர் எப்போவுமே மசூதிக்கு போய் ப்ரேயர் பண்ணுறது வழக்கம். அந்த நாள் அவர் எப்பவும் போல மசூதிக்கு போறாரு. ஒரு மனிதரை பார்க்குறாரு. அவர் எப்போவுமே ரொம்ப சோம்பேறித்தனமாக மசூதிக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறதே கிடையாது. உட்காந்து சும்மாவே வந்து பொழுதை கழிச்சிட்டு இருந்தாரு. அதனால ப்ராஃபெட் முகமது என்ன பண்ணாருன்னா, அந்த மனிதர்கிட்ட போய், இன்னைக்கு நீ என் கூட வா, வந்து அல்லாவை வணங்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ ப்ராஃபெட் முகமது வந்து ரொம்ப ரெஸ்பெக்டபிள் பர்சன். அவருடைய வார்த்தையை வந்து யாராலையுமே தட்ட முடியாது. அவர் என்ன சொல்றாரோ அது எல்லா மனிதர்களுமே அந்த ஊர்ல கேட்பாங்க. அதனால அந்த மனிதரும் மீற முடியல. அதனால ப்ராஃபெட் முகமதோட போறாரு. போய் மசூதியில வந்து ப்ரேயர் பண்றாரு. ப்ராஃபெட் முகமது என்ன மாதிரியெல்லாம் ப்ரேயர் பண்றாரோ அதே மாதிரி அந்த மனிதரும் செய்யறாரு.
ஸோ அடுத்த நாள் ப்ராஃபெட் முகமது கூட்டிகிட்டு போனார் இல்லையா மசூதிக்கு ஒரு மனிதரை. அந்த மனிதர் வந்து கடை தெருவில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் திட்டிகிட்டு இருந்தார். அதாவது நீங்கள் எல்லாருமே கழுத மாதிரி ரொம்ப சோம்பேறித்தனமாக தூங்கிட்டு இருக்கீங்க, என்னை பாருங்க நான் எவ்வளோ நல்லா ப்ரேயர் பண்ணுறேன், எல்லா ஒர்க்கையும் நான் எவ்வளோ அழகாக செய்கிறேன் அப்படி சொல்லும்போது அந்த மனிதர் சொ கடை தெருவில் மீதி இருக்கிற மக்களை திட்டிகிட்டு இருக்கிறத ப்ராஃபெட் முகமது பார்க்குறாரு. உடனே ப்ராஃபெட் முகமது என்ன பண்ணுறாருன்னா அவசர அவசரமாக மசூதிக்கு வந்து ஓடுறாரு. ப்ராஃபெட் முகமது ஓடுறதை பார்த்துட்டு இந்த மனிதர் கூப்பிடுறாரு, நீங்கள் எங்கே இவ்வளோ அவசரமாக ஓடுறீங்க? அப்போ ப்ராஃபெட் முகமது சொல்கிறாரு, நான் பண்ண தப்புக்கு வந்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். உடனே இந்த மனிதர் கேட்குறாரு, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, எதுக்கு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நான் வந்து உன்னை ஒரு நாள் தான் நேற்று ப்ரேயர் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போனேன், நீ ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ எல்லாத்துக்கிட்டையும் பணிவாக நடந்துக்கிட்ட, ஆனால் நேற்று ஒரு நாள் தான் ப்ரேயர் பண்ண, ஆனால் இன்னைக்கு நீ எவ்வளோ அகங்காரத்தோட நடந்துக்கிற. ஸோ நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போய் ப்ரேயர் பண்ண வச்சதுனால தானே உன உனக்குள்ளே இந்த அகங்காரம் வந்தது. அப்போ நான் இறைவன்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னாராம். ஸோ ஈகோ நமக்குள்ள எப்படி எப்போ வருதுன்னே தெரியாது. பலவிதமான வழிகளில் நமக்குள்ள அகங்காரம் நுழைஞ்சிடுது. அயர்லாண்ட் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கடவுளை நம்பக்கூடியவங்களும் இருந்தாங்க, கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்களும் இருந்தாங்க. தீஸ்ட் ஏத்தீஸ்ட் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த அயர்லாண்டில் கடவுளை நம்பக்கூடியவங்க சர்ச்சில் ஒரு புது சர்வீஸ் வந்து ஆரம்பிச்சாங்க, Dial a play prayer. Dial a ப்ரேயர்னா இப்போ யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அந்த சர்ச்சில் ஒரு ஃபோன் வச்சுருப்பாங்க, லேண்ட்லைன் ஃபோன் மாதிரி. அந்த ஃபோனோட நம்பர் எல்லாத்துக்கிட்டையுமே கொடுத்துருவாங்க, யாரெல்லாம் சர்ச்சுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறாங்களோ. அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம், அந்த நம்பருக்கு கால் பண்ணால் ஒரு ரெக்கார்டிங் வந்து அந்த ஃபோன்லேருந்து கேட்கும் அவங்களுக்கு, நான் வந்து உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன், I do prayer for you, அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டிங் வரும். இல்லைன்னா யாராவது எடுத்து பேசுவாங்க, ஓகே இந்த பிரச்சனைக்காக நான் உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறேன். இது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? இந்த மாதிரி கடவுள் மேலே நம்பிக்கையுள்ளவங்க அயர்லாண்டில் இந்த ஒரு சர்வீஸ் ஆரம்பித்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, டயல் எ ப்ரேயர். இன்னொரு பக்கம் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, ஏத்திஸ்ட். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த மாதிரி ப்ரேயர்னா, யாராவது கால் பண்ணி பிரச்சனை சொல்கிறாங்கன்னா அவங்க அந்த காலை அட்டன் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடாது நம்ம, யாராவது நம்ம கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்கன்னா. இந்த மாதிரி சர்வீஸ் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க ஒரு பக்கம் செஞ்சுட்டு வந்தாங்க.
ஸோ நம்ம கூட இப்படி ஒன்று செய்யலாம் இல்லையா? Dial a prayer, dial a சகாஷ். Baba சொல்கிறாருல்ல, சகாஷ் கொடுங்க எல்லாத்துக்கும். யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்காங்களோ நம்ம கூட ஒரு குரூப் கலெக்ட் பண்ணி அவங்கள உட்கார வச்சு, யாராவது இந்த ஒரு பிரச்சனையில் இருக்கேன், இந்த ஒரு கஷ்டம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணலாம் இல்லையா? நம்ம கூட ஒரு நம்பர் செட் பண்ணலாம், லேண்ட்லைன் ஃபோன் வாங்கி அந்த நம்பர் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அந்த நம்பரை கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் சர்வீஸ். ஏன்னா குறிப்பிட்ட நேரம் சர்வீஸ்னால் சில பேர் ஃபோன் எடுக்காமல் போயிடுவாங்க, சகாஷ் கொடுக்கறதுக்கு வழி இருக்காது. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் ஒரு நம்பர் கொடுத்துடலாம். யாரெல்லாம் அவங்களுடைய சோகமான கதையை சொல்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் நடந்த சோகமான விஷயங்களை சொல்கிறாங்களோ, அப்போது அந்த இடத்துல dial a song, Baba song ஒன்று போடலாம் நம்ம. யாராவது வந்து தூய்மையை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறாங்கன்னா dial a prayer, dial a சகாஷ், இந்த மாதிரி நம்ம கூட புதுசாக ஒரு சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா? கண்டிப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயம் மூணே மூணு தான். மேபி, அதாவது ஒரு வேளை யாராவது சில நேரங்களில் உங்ககிட்ட நேர்மையான ஃபீட்பேக் கூட கொடுக்கலாம். நீங்கள் அப்போ புரிஞ்சுக்க முடியும், இவங்க நம்மக்கிட்ட நேர்மையாக ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்களா இல்லை மறைமுகமாக பொறாமையில் சில விஷயங்களை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது. ஸோ யாராவது உங்ககிட்ட பொறாமையில் எரிச்சலில் ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் நேர்மையாக இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கமெண்ட்ஸும் சொல்ல வேண்டாம். ரெண்டாவது விஷயம், உங்களை நீங்களே வந்து அன்பு காட்டுங்க உங்கள் மேலே. எனக்கு எதுவுமே தெரியலையா, ஓகே, நான் இதை தப்பு செஞ்சுட்டேன்னா ஓகே பரவாயில்ல, நான் இதை சரி செஞ்சுக்குவேன். மூன்றாவது விஷயம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் நீங்கள் விட்டுடணும். ஓகே, எனக்கு எதுவுமே தெரியல, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எனக்கு யோகா தெரியாது, எனக்கு படிப்பு தெரியாது, நான் இப்படி இல்லை அப்படி இல்லை, எதுவுமே இல்லை. உங்களை உங்களுடைய மைண்டை எம்டி பண்ணிட்டு நீங்கள் படுங்க. ஏன்னா புது விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எப்போ மைண்டுக்குள்ளே வரும்னா, நம்ம மைண்டுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கிற விஷயங்கள் எப்போ நம்ம விடுறோமோ அப்போ தான் நல்ல விஷயங்களும் புது விஷயங்களும் நம்ம மைண்டுக்குள்ளே வரும். ஏன் குழந்தைங்களுடைய புத்தியில் எல்லா விஷயங்களும் சீக்கிரம் ரெஜிஸ்டர் ஆகுது? காரணம், அந்த குழந்தைங்களுடைய மைண்டில் நிறைய இடம் இருக்குது ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்காக. ஆனால் இதுவே இளைஞர்கள் வயசானவங்களுடைய அந்த புத்தியில பாருங்க, இடமே இருக்காது. அதனால சில விஷயங்களை அவங்களால புரிஞ்சுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு இரவாவது எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்குள்ள எதுவுமே இல்லை, நான் டாக்டர் கிடையாது, நான் லாயர் கிடையாது, எல்லாத்தையுமே ட்ராப் அவுட் பண்ணிட்டு நீங்கள் தூங்க போங்க.
உங்களுக்குள்ள ஒரு காலி இடம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த புது வருஷத்துல நம்மளை சுற்றி புது காற்று வீசுது, புதுமையான சூழ்நிலைகள், அழகாக அந்த சூரியனுடைய கதிர்கள் வந்து இந்த ரூம்குள்ளே என்டர் ஆகுது. அப்போது ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு ஃபேனை போட்டு உட்காந்துட்ருக்கீங்கன்னா அந்த புதுமையான காற்றை உங்களால் அனுபவம் செய்ய முடியுமா? இங்கே எல்லாமே சுற்றி லைட் எரியுதுன்னா அந்த சூரியனுடைய புதுமையான அந்த கதிர்களை வந்து உங்களால் அனுபவம் செய்ய முடியுமா? அதனால் உங்கள் இதயத்தில் எப்போவுமே ஒரு காலி இடம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வெக்கேட் பண்ணி ஒரு இடத்த வச்சுக்கோங்க உங்கள் இதயத்தில். அப்போதான் நமக்குள்ள அந்த ஆன்மீகத்தன்மை, தெய்வீகத்தன்மை உள்ள என்டர் ஆகும். ஸோ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில் பார்த்த மாதிரி ஆசிமாண்டியஸ் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் அவ்வளோ அகங்காரத்தோட ஆட்சி புரிஞ்சாரு. என்னை விட வலிமை மிக்கவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் கடைசியில் அவருக்கு அந்த சிதைஞ்சு போன அந்த கல்வெட்டுகளும் சிதைஞ்சு போன முகம், கால்கள், அந்த சிலைகள் மட்டுமே தான் எஞ்சி இருந்தது. அவரை பற்றி யாருக்குமே எதுவுமே தெரியல. அதனால் நம்ம எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம், எந்த ஒரு சிந்தனைகளையும் போக வேண்டாம். எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இவங்கள பற்றி தெரியும், அவங்கள பற்றி தெரியும். ஸோ நம்ம எப்பவுமே சுதந்திரமானவங்களாக இருக்கலாம். நம்ம வெளிப்புற தோற்றத்துலேயும் உள்புற விஷயங்கள், நம்ம மேலே நம்ம போற்றுக்கிற அந்த நமக்கே தெரியாத அடையாள உணர்வு, தவறான பாதுகாப்பு ஏற்படுத்தியிருக்கோம் இல்லையா நம்ம மேலே, அகங்காரம்னு சொல்கிறோம் இது எல்லாத்துக்குமே சேர்த்து. ஸோ அந்த எல்லா அகங்காரத்தையுமே நம்ம விட்டுடலாம். நல்லது. ஓம் சாந்தி.
நான் இல்லை, நீ இல்லை, எல்லாமே மௌனம். பரமன் அருகில் ஆத்மா பெரும் சாதம். மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மௌனமே என் வழி. தேக நினைவை கரையும் போது பாப்பா நினைவே சுடரொளி. பூஜ்ய புள்ளியிலே புதிய தொடக்கம். நினைவு சுத்தமாய் துணிதுதா கை விடுதலையின் சுவை.